ஓகேயா? ஓகே. அதான் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் முத்து மூலம் தான் நான் குஹன் சாரை ஃபஸ்ட்டு சந்திச்சு அஹ், இந்த படத்துக்கு ஆரம்பிச்சிருக்கு. நான் actually basically from Kerala, set in Chennai. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு படம் ப்ரைவேட்னு പറഞ്ഞ மலையாள மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இப்போ வந்து இப்போ குஹன் சாரோட இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இப்போ ஆக்சுவலி குஹன் சாரோட சப்போர்ட்டும் இதுதான் இந்த படத்துக்கு. இப்போ நீங்கள் பார்த்த சாங்ஸும் ட்ரெய்லர் எல்லாமே அதுக்கு வாய்ப்பு வந்த குஹன் சாருக்கும் ப்ரொடியூசர் அன் சாருக்கும் நன்றி. கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நன்றி. Thank you.
வணக்கம். வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் பார்க்கற ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் நடிகர் சூரஜ்குமார் சொன்னாங்க, அது நடந்தது ஒரு ஆக்சிடென்ட் தான். So I'm very happy. இந்த சாங் பார்த்துருப்பீங்க, அதில் மாப்பிள்ளையா வந்திருந்தேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த குகன் சார் அண்ட் ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நான் யதார்த்தமாக என்னோட தம்பியை பார்க்க போன கேப்பில் அவங்க ஒரு ஆள் தேடிட்டு இருந்திருக்காங்க, மாப்பிள்ளை கெட்டப்பில் யாராவது பார்க்கலான்னு. ஸோ மிதுன் சக்கரவர்த்தி நம்ம தம்பி தான் இருந்துட்டு சூரஜ் என்னை ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. மிதுனுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அது எங்க கொண்டு வந்து விட்டுருக்குன்னா, சூன் நானும் ஒரு பெரிய படத்துல கமிட்டா இருக்கேன். ஸோ ஒரு ஆக்சிடென்ட்டான ஒரு விஷயம் நம்பிக்கை வச்சு அதுல நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா அதுல சக்சஸ் அடையலாம். இந்த இருக்கிற ஒரு நாள் நான் இவங்க செட்ல இருந்தேன். So I seen all their dedication right from Gayathri. அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு நடிச்சதை கூட இருந்து பார்த்தேன். அண்ட் ஆல் ஆஃப் the பாலஹாசனா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. சுப்பன் ஒரு சமூக நீதியை பேசுற படம், பெண்கள் சேஃப்டியை பத்தி பேசுற படம். ஸோ கண்டிப்பா நீங்க தியேட்டர்ஸ் போய் பாருங்க. Definitely it be sure success. Thank you.
அடுத்ததான் மிதுன் சக்கரவர்த்தி.
வணக்கம், என் பேர் மிதுன் சக்கரவர்த்தி. இந்த படத்தில் ஒரு ஷூட்டிங்க்கு முன்னாடி ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் நான் கமிட் ஆனேன்னு நினைக்கிறேன். ஒரு கார் சர்வீஸ்க்காண்டி நான் மதுரை போயிருந்தேன். அப்பா கால் பண்ணுறாங்க, டேரக்டர் சார் போய் பார்த்துட்டு வர சொல்லி. நானும் கேஷுவலில் போய் பார்த்துட்டு வரேன். நான் ஒரு டூ டேஸில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் மிதுன். நான் செமஸ்டர் லீவில் இருந்தேன் மதுரையில், நான் சென்னையில் படிக்கிறேன். அப்படி ஸ்டார்ட் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. ஆனால் ஆஃப்டர் the commitments இந்த ஃபிலிம் எல்லாரும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு பிரதராக, கோ ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், சூப்பராக ட்ரீட் பண்ணாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு எனக்கு இந்த மூவியில். Thanks to everyone. Thank you.
அடுத்ததாக சிங்கர் சிவானி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகாசி பாலா. இந்த படத்தில் ஈபியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ரோலும் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் வெள்ளித்திரைக்கு வர்றதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரும் வெற்றி படமாக கொண்டாட அருள் புரியுங்க. Thank you.
இன்னொருத்தர் சமுத்திரா செந்தில் அவர்கள்.
வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகவியலுக்கும் நன்றி. என்னுடைய பேர் சமுத்ரா செந்தில், என்னுடைய ஊர் தென்காசி. இந்த படம் ஆரம்பத்திலிருந்து முதல் புள்ளியிலிருந்து இப்போ வரைக்கும் டைரக்டர் குகணேசன் சோலைமுத்து அவர்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். பேசிக்கலி நான் வந்து மீடியா பர்சன், சமுத்ரா பிஆர் அப்படின்னு சொல்லி ஊடக ஒருங்கிணைப்பு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறேன். இந்த படம் வெற்றிக்கு உங்களுடைய உதவி, உங்களுடைய எல்லோருடைய உதவியும் தேவை. நல்லா பாசிட்டிவான செய்திகளை வெளியிட்டு படத்தோட வெற்றிக்கு உறுதி தாங்க. நன்றி.
அடுத்ததாக விஸ்வநாராயண்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல நிகழ்வு மக்களுக்கு கொண்டு செலுத்த வேண்டும் என்றால் அது சினிமாவால் தான் கண்டிப்பாக முடியும். எவ்வளவு சீக்கிரம் நம்ம ஒரு நல்லதை அப்சர்வ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த ஒரு சினிமாவில் ஒரு நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றன. அதுதான் இந்த ப்ரொடியூசரும் டைரக்டரும் ரெண்டு பேருமே வந்து ரோட்டரி சங்கத்தில் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. அதுவும் என்னுடைய ரோட்டரி சங்கத்தில் நான் அசோசியேட் கவர்னராக, சார்ட்டர் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய Madurai Rotary Club of Madurai Pandian சங்கத்தில் ரெண்டு பேருமே இணைந்து இந்த உறவுகள் வந்து இந்த ரோட்டரி மூலமாக மெய்ப்பிக்கப்படுகின்றன என்பது உண்மை. நாங்கள் என்ன சொல்றோம்னா, சர்வீஸ் எபோவ் செல்ஃப், தனக்கு மீறிய சேவை, he who profits who serves best. சமுதாயத்திற்கு யார் நல்லது செய்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார்கள் என்பது இந்த ரோட்டரியினுடைய தாரக மந்திரம். இப்பொழுது வந்து இந்த படத்துல வந்து மூன்று முக்கிய கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த சமுதாயத்திற்காக வேண்டி.
குழந்தைகள் வந்து எவ்வளவு தூரத்திற்கு வந்து இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமாக அடிமையாகி அதனால் வாழ்க்கையை இழக்கிறார்கள், அது சொல்லப்பட்டிருக்கு. எது செய்யக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நன்றாக வாழ்ந்து நல்ல நிலையை நோக்கி இந்த காலத்து சந்ததிகள் இருக்க வேண்டும் என்பது ரோட்டரியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த படத்தில் வந்து குற்றம் புரிந்தவர்கள் கண்டிப்பாக தண்டனையை அனுபவிப்பார்கள் என்கிற ஒரு தாத்பரியமும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு ரோட்டரி சங்கமாக இருக்கட்டும், ரோட்டரியினுடைய இன்டர்நேஷனல் அமைப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை படம் மூலமாக சொல்லுவது இதுவே முதல் முறை. இந்த ஒரு முயற்சி ஒரு நல்ல முயற்சி. கண்டிப்பாக நாங்கள் ரஷ் பார்த்தப்ப ரோட்டரி கவர்னர் அவர்கள் இதை வந்து பார்த்தாங்க. இந்த படம் மிக நன்றாக வந்திருக்கிறது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்போம். இந்த படத்தை பாட்டை பார்த்தோம். கண்டிப்பாக இது தமிழ்நாட்டளவில் ஒரு பெரிய ஹிட் பாடலாக வந்து எல்லோருடைய காதுகளிலும் ரீங்காரம் வரக்கூடிய பாடலாக இது இருக்கும் என்பதை நான் கண்டிப்பாக சொல்லிக் கொள்கிறேன். எப்பொழுது அதை உணர்வீர்கள் என்றால் அது கூடிய சீக்கிரம் நீங்கள் உணர்வீர்கள். இந்த மாதிரி ஒரு ரோட்டரி எட்டு ரெவென்யூ மாவட்டத்தின் முறை சென்னையிலும் சரி, இந்த படத்தை ஒவ்வொரு ரோட்டரி உறுப்பினரையும் கண்டிப்பாக பார்க்க வைத்து இதனுடைய சாராம்சத்தை அவர்கள் கடைபிடித்து நாமும் சமுதாயத்தில் நன்றாக உயர வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு ஆரம்பத்திலிருந்து பூஜை போட்டதிலிருந்து இன்று வரை நான் அவர்களுடன் பயணித்து, அவர்கள் ப்ரொடியூசர் அவர்கள் ஆனந்த முருகன் அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கிறார். சமுதாயத்திற்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இன்னும் பல படங்கள் எடுக்க இருக்கிறார். பல நடிகர்களுக்கு வாழ்க்கை கொடுக்க இருக்கிறார். இதை தொடர்ந்து அவர் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக குகன் அவர்களும் உடனே இருந்து அடுத்தடுத்து படங்கள் டைரக்ட் பண்ணி, எப்பொழுதுமே வந்து ஒரு இன்னைக்கு பெரிய நிலைமையில இருக்கிறவங்கள அன்னைக்கு சாதாரண ஒரு சின்ன படம் எடுத்து அது மக்களால் அங்கீகாரம் பெறப்பட்டு அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு பெரிய நிலை அடைந்திருக்காங்க. அதனால எடுத்த உடனே வந்து நம்ம வந்து பெரிய ஆளா கண்டிப்பாக ஆயிரணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கணும். அதில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், மக்களால் பாராட்டப்பட வேண்டும். அந்த மக்களால் பாராட்டப்படக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் இந்த சுப்பன் படத்தில் இருக்கிறது. கண்டிப்பாக பகவான்ஸ் பிக்சர்ஸ்ன்னு பேர் வச்சிருக்கோம். பகவானே பகவானுக்கு வந்து கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த படம் வெற்றியடையும், சமுதாயத்தில் ஒரு நல்ல பேச்சு பொருளாக அமையும் என்பது வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சுப்பன் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
டைரக்டர் சார் வந்து நெகட்டிவ்ல நிறைய பண்ணியிருக்கேன். பட் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி சார். அப்புறம் ப்ரொடியூசர், ரெண்டே வார்த்தை தான், மதுரையில் சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் எங்களுக்கு வந்து டெய்லி எனக்கும் பாலஹாசனுக்கும் கார் கொடுத்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து டெய்லி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எந்த ப்ரொடியூசரையும் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ நல்ல மனசு, எல்லாரையும் கூட இருக்கிறவங்களும் எல்லாம் எல்லாத்தையும் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி பார்க்காம ஒரு தம்பி மாதிரி பார்த்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் ரொம்ப நல்லா வரணும். அப்புறம் என் கூட நடித்த எல்லாருக்கும் ரொம்ப thanks, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
எல்லாம் புகழும் இறைவனுக்கு. நானும் டைரக்டர் சார் வந்து ரோட்டில் வந்து ஒன்றா பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் சும்மா யதார்த்தமாக பேசியிருந்தோம். சார் இந்த மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குன்னு சொல்லும்போது, சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோமா சார்னு கேட்டேன். ஆ பண்ணலாம் சார்னு சொன்னாப்புல. அப்போ ஸ்டார்ட் ஆனதே இந்த சுப்பன். வந்திருக்கோம் ப்ரெஸ் மீடியாக்கள் அனைவருக்கும் என்று நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் இந்த படத்தை போய் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஜீரோலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி லைஃபு இவ்வளோ தூரம் நாங்கள் கொண்டு வந்து நானும் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த இறைவன் என்னை வளர்த்து கொண்டு வந்திருக்காரு. இது மேல் மேலும் நான் வளர்ந்து வரக்கு மீடியாக்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அதேமாதிரி எங்களோட டீம் சும்மா சொல்ல வேணாம், காசுக்காண்டி சம்பளத்துக்காண்டி நடிக்கணும்னு இல்லாமல் அவங்களோட முழு திறமையை அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. யாருமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஆர்டிஸ்ட்டு இரவும் பகலும் பார்க்காம டைமிங் பார்க்காம முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி டைரக்டருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய அளவு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக நான் பெருமை அடைகிறேன். டைமிங் பார்க்கல, சாப்பாடு டைமிங் பார்க்கல, சார் இந்த ரோலை அதை நான் முடிச்சு கொடுத்துறேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அதுமாதிரி ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து எல்லாருமே டைமிங் பார்க்கலாம். ரெண்டு மணி ஆகும், மூணு மணி ஆகும், என் காலையில் அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கு. டெய்லி ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் இதை கொண்டு போயிருக்கோம். இந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்காங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்கிற காட்டிலும் எல்லாருமே இஷ்டப்பட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அதனால் படம் நல்லா அருமையாக வந்திருக்கு. உங்கள் சப்போர்ட்டோட இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. அதனால் கண்டிப்பாக ஆதரவு கொடுன்னு சொல்லி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.